காலாடி வீரன் பெற்று கட்ட கருப்பனான், கட்ட கருப்பனான், கட்ட கருப்பனான்.
காலாண்டி வீரன் மட்டும் கட்ட கருப்பனாள் கட்ட கருப்பனா.
காலாடி வீரன் பெற்று, காலாடி வீரன் பெற்று கட்ட கருப்பனான், கட்ட கருப்பனா, கட்ட கருப்பனான். ஏழாவது வீரனுக்கு சொந்த தானுங்க. இதில் வேற்றுமையில்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா, நானும் வேற்றுமையில்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா.
வேளாண்டி வீரனுக்கு சொந்தக்காரன் இப்ப வெற்றி மென்று நடந்து வாரேன் இங்கே நான் இங்க.
கவுனகிரி முத்தீரணி பெற்றெடுத்த சிங்கமையா,
கவுனகிரி முத்தேரிலே கண்டெடுத்த திங்கமம்மா.
கவுனகிரி முத்தீரணி பெற்றெடுத்த சிங்கமையா, பெற்றெடுத்த சிங்கமையா. கவனமுடன் காவல் செய்வேன் சுந்தரலிங்கம் ஐயா, நான் கவனமுடன் காவல் செய்வேன் சுந்தரலிங்கம் ஐயா, நான் கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க, நானும் கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க.
காலாண்டி வீரன் மட்டும் கட்ட கருப்பனாள் கட்ட கருப்பனா. வேளாண்டி வீரனுக்கு சொந்தக்காரங்க இப்ப வெட்டு மென்று நடந்து வாரேன் இங்கே நானுங்க.
கட்டபொம்மன் மகராசா கலங்க வேண என்று
கட்டபொம்மன் மகாராஜா கணக்கு வேலை என்று சொல்லி
கட்டபொம்மன் மகராசா கலங்க வேண என்று சொல்லி கவனமுடன் காவல் செய்வன் சுந்தரலிங்கம் ஐயா, நான் கவனமுடன் காவல் செய்வன் சுந்தரலிங்கம் ஐயா, நான் கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க, நானும் கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க.
காலாண்டி வீரன் மட்டும் கட்ட கருப்பனாள் கட்ட கருப்பனா.
உமத்துரு மகராசா உக்கமையா எந்த எனக்கு,
ஊமத்துர மகாராஜா ஊக்கத்துடன் எல்லாமிக்கு
உமத்துரு மகராசா உக்கமையா எந்த எனக்கு, சாமி தூர காவல் வீரன் சுந்தரலிங்கம் ஐயா, நான் சாமி காவல் வீரன் சுந்தரலிங்கம் ஐயா நான் சத்தியமா வளர்ந்து வந்தேன் சுந்தரலிங்கம் ஐயா நானும் சத்தியமா வளர்ந்து வந்தேன் சுந்தரலிங்கம் ஐயா.
காலாண்டி வீரன் மட்டும் கட்ட கருப்பனால் கட்ட கருப்பனால் வேளாண்டி வீரனுக்கு சொந்தக்காரனையா இப்ப வெட்டுமென்று நடந்து வார இங்கே பாறையா.
கலாடி வீரன் விட்டேன் கலாடி வீரன் விட்டேன் கட்ட கருப்பனடா கட்ட கருப்பனடா கட்ட கருப்பனடா வேளாண்டி வீரனுக்கு சொந்தானுங்க இதில் வேற்றுமையில்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா நானும் வேற்றுமையில்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா.
தேர்வெளி சேர்ந்த ஜல்லிக்கட்டு ஓட்டல் அவர்கள் மாவீரன் சுந்தரலிங்கம் நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் அவர்களுக்கு 101 கொடுத்த அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கருமல் சேர்ந்த ராசத்துறை அவர்கள் மாவீரன் சுந்தரலியாக நடித்துக் கொண்டிருக்கும் அவர்களுக்கு 101 கொடுத்த நல்லவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேர்வெளி சேர்ந்த ஜல்லிக்கட்டு ஓட்டல் தியாகி இமானுவேல் சேரனை பாடலை பாராட்டி சொல்லி 101 கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு தேவேந்திர குல சமுதாய சார்பாக தெரிவித்துக் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கருமலை சேர்ந்த கணேசன் சமையல் மாஸ்டர் அவர்களும் மாவீரன் சுந்தரலிங்கம் நடித்துக் கொண்டிருக்கும் அவர்களுக்கு 201 ரூபாய் நன்கொடை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு தேவேந்திர குல சமுதாய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எனக்கு நன்கொடை வாரி வழங்கிய அன்புக்குரிய நல்ல உள்ளங்களுக்கு என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் பணியை தொடங்குகின்றேன். தாயே செக்கதேவி, வளநாடு விட்டு தென்னாடு வந்த தேவியே, எங்கள் குலதெய்வமே, உன்னை வணங்காத நாளிலே தாயே உன்னை வணங்கி அடியேன் சுந்தரலிங்கமாகிய நான் எனது பிறப்பழப்பை தொடங்குகின்றேன்.
எனது சொந்த ஊர் கவர்னகிரி. எனது தாயார் பேர் முத்திரளி, எனது தந்தையின் பேர் காலாடி வீரன். என் தாய் தினந்தோறும் அதலை காட்டுக்கு சென்று அதலை காய்கள் பறித்து வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தந்தையார் தினந்தோறும் கட்ட வெட்டி வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தாய் தந்தையாருக்கு சிறிது காலம் குழந்தை இல்லாத காரணத்தினால் எத்தனையோ கோயில் குளமெல்லாம் அலைந்து திரிந்தார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. கடைசியாக பாஞ்சாலங்குறிச்சி அம்பிகை சக்கதேவி முன்புறமாக நின்று முந்தியேந்தி பிச்சை கேட்டுக்கொண்டு நின்றார்கள். அப்பொழுது 5 வயதில் அரியா பருவத்தில் அருள் கொண்ட ஊமத்துரை மகாராஜா, அம்மா முத்திரளி, நான் கொடுக்கும் விபூதி பிரசாதத்தை ஏற்றுக்கொள், உனக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறப்பான் என்று தெரிவித்தார்கள். என் தாய் தந்தையர்களும் அன்போடு அந்த விபூதி பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது தெரிவித்தார்கள், அம்மா முத்திரளி, உனக்கு பிறக்கும் ஆண் குழந்தை மக வீரனாக பிறப்பான், பீமன் போல் காட்சியளிப்பான். ஆண் உண்வசம் இருந்தால் இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கே எதிரியாகி விடுவான். அக்குழந்தையை பாஞ்சாலங்குறிச்சிக்கு தார வைத்து தருவதாக அம்பிகை சக்கதேவி முன்பு சத்தியம் செய்து தாருங்கள் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது என்ன தாய் தந்தையர்களும் அன்போடு சத்தியம் செய்து கொடுத்தார்கள். அடுத்த வருடம் உனக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் என்று தெரிவித்தார்கள். அடுத்த வருடம் சித்ரா பவனி என்று 4வது மாதம் 16ஆம் தேதி 1770 இந்த மண்ணில் அவதரித்தவதான் இந்த வீர தெய்வேந்திரன் சுந்தரலிங்கம். என்னை நாளூர் வண்ணம் பொழுது வண்ணமாக என்னை வளர்த்து வந்தார்கள். 6 மாதம் கழித்து எனக்கு பேர் சூட்டு விழா நடந்தது. அனைத்து குறுநிலை மன்னர்களும் குவிந்து எனக்கு அன்போடு பேர் சூட்டு விழா நடந்தது. பேர் சூட்டு விழா நடந்தது. எனக்கு அப்பொழுது பெயர் வைத்தார்கள் கட்டையன், கருப்பணன், சுந்தரலிங்கம் என முப்பெயரிட்டு அழைத்தார்கள். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்தில் எனது தாய் தந்தை வழக்கமல் அதற்கு காய் பறிக்க செல்ல நானும் பின்தொடர்ந்தேன். என் தாயோ காய் பறிக்க நானே இந்த மரத்தடியில் சென்று ஓய்வெடுக்க அட்டணக்கால் ஓட்டு கண்டத்தில் கை வைத்து படுத்திருந்தேன். 16 வயதில் நித்திரையில் ஏதோ எட்டா தூரத்திலிருந்து குதிரை காலடி ஓசை என் செவியில் உரைத்தது. யாரோ வருகிறார் என்று அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தேன். என் அருகிலில் மூவர் வந்தார்கள். படுக்கின்ற கண் விழித்து பார்த்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், மலை போல் வந்திருப்பதைக் கண்டு கடல் போல் கலங்காமல் அட்டணக்கால் எடுக்காமல் கன்னத்தில் கை வைத்து படுத்திருக்கும் பாலகா, உன் பெயர் என்னவென்று கேட்டார்கள். அப்பொழுது எரி மலையாக எழுந்து பதில் உரைத்தேன். எனது கௌரகிரியை நோக்கி வந்த நீங்கள் தாங்களுடைய பெயரை முன்னதாக சொல்லுங்கள், அடுத்து என் பெயர் வரும் என தெரிவித்தேன். அவர்களை புன்னகை சிரிப்புடன் தெரிவித்தார்கள். நானோ பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், எனது அன்புக்குரிய தம்பியார் ஊமத்திரை பாண்டியன், மந்திரியார் தானாதி பிள்ளை மகன் தெரிவித்தார்கள். காலையில் காடை வேட்டை, மாலையில் மான் வேட்டைக்கு செல்வோம், அதற்கு காலையில் காடை வேட்டைக்கு வந்தோம் என்று தெரிவித்தார்கள். அதற்கு பின்புதான் அவர்கள் வீர பாண்டிய கட்டபொம்மன் வகையர்கள் என்று அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். அதற்கு பின்பு எனது பெயர் எடுத்துரைத்தேன். காலாடி தெய்வேந்திரனுக்கும் முத்து குடும்பத்திற்கும் புத்திரனாக துணைதான் இந்த வீர தெய்வேந்திரன் சுந்தரலிங்கம் என்று தெரிவித்தேன்.
சிறிய வயதில் அவிழ்ந்த கோமணம் கூட எடுத்துக்கட்ட இயலாத வயதில் இவ்வளவு துடிப்புடன் பேசும் பாலகா, உன்னை கோட்டைக்கு அழைத்தா வருவாய் என்று கேட்டார்கள். நானும் வருகிறேன் என்று தெரிவித்தேன். சிறிது காலம் கழித்து உன்னை கோட்டைக்கு அழைப்பு என்று சென்றார்கள் பாஞ்சாலம் குறிச்சி. நானோ வீடு திரும்பினேன். செல்லும் மார்க்கத்தில் எனது ஆரோக்கிய நண்பர்கள் என்னை சடுகுடு விளையாட அழைத்தார்கள். நான் சிறிய வயதில் கோமணம் கட்டியிருப்பேன். எனது கோமணத்தை பிடித்தால் மூச்சை நிறுத்திவிடும் என்று என் கோமணம் பிடிக்க முன் வருவார்கள். அப்பொழுது அந்த கவடியில் எனது கோமணம் பிடிக்க முன்வர்களை தூக்கி எறிந்துவிட்டு எல்லை கோட்டை தொடுவேன். அப்படி வீர விளையாட்டை முடித்துவிட்டு சென்றேன் எனது இல்லம் நாடி. எனது அன்புக்குரிய தந்தையார் காலாடி குடும்பன் என்றும் காணாத முக வருத்தத்தில் வீட்டில் ஆழ்ந்திருந்தார். தந்தையே, ஏன் மௌனமாக ஆழ்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், நமது கௌரகிரி கால்வாய் அடைத்து எட்டயபுரம் கால்வாய்க்கு எட்டேந்திரன் படைகள் கொண்டு செல்கின்றார்கள். எனது கால்வாய்க்கும் தண்ணீர் விடுங்கள் என்று கேட்டதற்கு எட்டேந்திரன் படைகளை அனுப்பி என்னை அடித்து துரத்தும்படியாக ஆணையிட்டான் மகனே. ஆகையினால் இவர்களும் வாக்குவாதம் ஏதென்று நினைத்து வீடு வந்து தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், தந்தையை, நெருப்பு ஆற்றிலே நீந்து கரை சேரு என்று சொன்னாலும் சரி, நெருப்பு ஆற்றை நெருப்பு பாலம் கட்டி நடை என்று சொன்னாலும் சரி, மடை திரண்ட வெள்ளம் போல் படை திரண்டு வந்தாலும் மார்தட்டி தோல் தட்டி இந்த மண்ணின் பெருமை காப்பான் இந்த மாவீரன் சுந்தரலிங்கம் இருக்க எதற்கு தந்தைய கலக்கம்? அன்ற சூரபத்மனை அழிப்பதற்காக சிவனும் சக்தியும் எடுத்துக் கொடுத்தார்கள் வேல். அது போன்று எட்டயபுரம் படைகளுக்கு பாடம் புகட்ட எடுத்த தாருங்கள் எனது கடப்பாறை கம்பி என்றேன். என் தந்தையர் எடுத்து தர சென்றேன் கௌரகிரி கால்வாய். எனது கௌரகிரி கால்வாய் அடைத்து எட்டயபுரம் கால்வாய்க்கு தண்ணீர் கொண்டு செல்லும் மடையர்கள் ஐயக்கர்கள் யாரடா என்று கேட்டேன். அப்பொழுது எட்டயபுரம் குதிரைப்படை தளபதி வந்து, பாலகா, அவன் இவன் என்று ஏகாவர்த்தனம் பேச வேண்டாம், வந்த வழி பார்த்து புறமுது காட்டி ஓடிவிடு என்று தெரிவித்தான். அப்பொழுது தெரிவித்தேன், உன்னிடம் முறையாக எச்சரிக்கின்றேன், இந்த வீர தேவேந்திரன் முன் வைத்த காலை இதுவரையிலும் பின் வைத்ததல்லை. முறையாக எச்சரிக்கின்றேன், எனது கால்வாய்க்கும் தண்ணீர் விடுங்கள், இல்லையெனில் எட்டயபுரம் கால்வாயில் ரத்தம் வெள்ளம்தான் ஓடும்படி எச்சரித்தேன். அன்று குதிரைப்படை தளபதி விரைந்து வர அவனை கீழே தள்ளி அவன் குதிரைகள் சவாரி செய்தேன். எட்டயபுரம் எல்கை வரைக்கும் அடித்து துரத்தினேன். அன்று சிந்தித்தேன், யார் இந்த கௌரகிரி கால்வாயை அடைத்தார்களோ அவர்களை இந்த கௌரகிரி கால்வாயை திறக்க வேண்டும். மறுபடியும் அழைத்து வந்தேன் கௌரகிரி கால்வாய். கௌரகிரி கால்வாயை திற, எட்டயபுரம் கால்வாயை மூடி என்று தெரிவித்தேன். அதுவரம் அடைத்தார்கள், திறந்தார்கள். அடைத்த எட்டயபுரம் கால்வாயில் சுதந்திரம் எனும் கொடியை நாட்டினேன். இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம் நாட்டிய கொடிக்கு எவ்வித பங்கம் ஏற்பட்டால் எட்டயபுரம் சுடுகாடாக ஆகிவிடும் என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன்.
3 நாட்களாக கௌரகிரி கம்மாய் கரை புரண்டு ஓடியது தண்ணீர். சென்றேன் எட்டயபுரம் எட்டேந்திரன். எட்டயபுரம் எட்டேந்திரரே, யாருக்கு வேலி போட நினைத்தாலும் சரி, இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கத்திற்கு மட்டும் வேலி போட நினைக்காது என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன். ஏதோ பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையிலிருந்து அழைப்பு வந்தது. சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையை சுற்றி பார்த்தேன். அன்று முதல் கோட்டை வாசல் திறந்த வழியாக உள்ளது. அன்று இரு சாமியார்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களிடம் விசாரித்தேன், சாமிகளை எங்கு வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள் கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், பாலகா, நாங்களும் பட்டினி பசியோடு வாழ்கின்றோம், மகாராஜாவுடன் தான தர்மம் வாங்கலாம் என்று தெரிவித்தார்கள். மகாராஜா வருகை எதிர்பார்ப்போம், சற்று பொறுங்கள் என்று தெரிவித்தேன். மகாராஜா வர்ற கால தாமதங்களாகிவிட்டது. இதை கண்ட இரு சாமியார்களும் அரண்மனையில் நுழைந்து கொள்ளையடிக்க துணிந்தார்கள். கொள்ளை அடித்து விட்டு வெளியில் வரட்டும் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருந்தேன். அவர்கள் வரும் மார்க்கத்தில் ரவரத்தின பொன் முடிச்சனன் வெளியில் வந்தார்கள். அவர்கள் இருவரும் நெஞ்ச பிடித்து உள்ளே தெளினேன். நான் இருக்க வரையிலும் இந்த கோட்டையில் ஒரு தூசு கூட வெளியில் செல்ல விட மாட்டோம் என்று எச்சரித்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், பாலகா, உனக்கு பாதி பங்கு தருகின்றோம், வழிவிடு என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது தெரிவித்தேன், இந்த வீர தேவேந்திரன் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்க வரையிலும் உழைத்து வாழ வேண்டும் நோக்கத்தில் உள்ளவன் தான் இந்த வீர தேவேந்திரன். அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசை இல்லாதவன், எடுத்த பொன் பொருளை வைத்து விட்டு புறமுது காட்டி ஓடிவிடு என்று தெரிவித்தேன். அவர்களை மீண்டும் முயற்சிக்க எடுத்தேன் தடியை இருவரும் வதம் செய்ய துடித்தேன். இதை கண்ட தானாதி பிள்ளை மகன் விரைந்து வந்து சுந்தரலிங்கம் நிறுத்து, அவர்கள் இருவரும் மகாராஜா என்று தெரிவித்தார். ஒரு கணம் திகைத்து நின்றேன். மகாராஜா, ஏன் இந்த மாறு வேஷத்தில் வந்தீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், உன்னுடைய வீரத்தையும் உன்னுடைய நேர்மையும் பரிசோதனை செய்வதற்காகத்தான் நாங்கள் அண்ணன் தம்பி இருவரும் மாறு வேஷத்தில் வந்தோம் என்று தெரிவித்தார்கள். மகனே சுந்தரலிங்கம், இந்த உலகமே நடுநடுங்கும் கட்டபொம்மன் ஊமத்துரை என்றால் எங்களே நடுநடுங்க வைத்தாரா மகனே. உன் போன்ற வீரன், உன் போன்ற உத்தமன் இந்த உலகத்தில் இருப்பதா அருதான மகனே. எங்களுக்கு கிடைத்தது அம்பிகை சக்கதேவன் அருளால் கிடைத்திருக்கின்றாய் மகனே. நீயே இந்த பாஞ்சாலம் குறித்து உள்ளரங்க போர்ப்படை தளபதியாக அமர் என்று தெரிவித்தார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு எவ்வித பாதகம் வராமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். ஏதோ எட்டயபுரம் கோட்டையிலிருந்து ஒரு லிகிதம் ஒன்று வந்தது. இதை கண்டு எனது அன்புக்குரிய தந்தையார் வீர பாண்டிய கட்டபொம்மன் மேல்மாடியில் மௌனமாக உலாவிக் கொண்டிருந்தார். விரைந்து சென்றேன். தந்தையே, ஏன் மௌனமாக உலாவிக் கொண்டு இருக்கிறேன் கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், எட்டயபுரம் கோட்டையில் ஒரு பேய்க்குதிரை ஒன்று வளர்க்கின்றாராம் எட்டயபுரம் எட்டேந்திரன். அக்குதிரையை அடக்குவதற்கு குதிரையும் பரிசாகவும் 1000 பொன் பரிசாகவும் தருகிறோம் என்று தண்டராடித்திருக்கின்றார் மகனே. இதற்கு யாரை அனுப்பலாம் என்று நான் எதிர்நோக்கிக் கொண்டு இருக்கிறேன் என்று தெரிவித்தார். தந்தையே, தாங்கள் ஆணையிட்டு ஒரு குதிரை என்ன 1000 குதிரை கூட அடக்கிய தருவேன் இந்த சுந்தரலிங்கம். ஆணையிடுங்கள், நமக்கு வெற்றி என்று தெரிவித்தேன். சென்று வா மகனை, வெற்றி என்றார். சென்றேன் எட்டயபுரம்.
எட்டயபுரம் குதிரை களத்தை சுற்றி பார்த்தேன். அன்று 71 குறுநிலை மன்னர்கள் குவிந்திருந்தார்கள். குதிரையை அடக்க யார் முன்வரவில்லை. குதித்தேன் களத்தில், அடக்கினேன் குதிரையை. குதிரை மார்க்கமாக சென்றேன் எட்டயபுரம் எட்டேந்திரனிடம். எட்டயபுரம் எட்டேந்திரரே, தாங்கள் தெரிவித்த வண்ணம் குதிரையும் பரிசாகவும் 1000 பொன் பரிசும் கொடுங்கள் என்று தெரிவித்தேன். அது பிரகாரம் பாலகா, இந்த உலகத்தில் உன்னை வெல்ல யாரும் இல்லையாடா. இப்படி ஒரு தெய்வேந்திர குலத்தில் பிறக்கப்பட்ட மா வீரனே, ஆனால் பாஞ்சாலம் குறிச்சி கோட்டைக்கு தளபதியாக ஆகிவிட்டாய். இல்லை என்றால் உன்னை எட்டயபுரம் கோட்டைக்கு நான் தளபதி ஆக்கியிருப்பேன். ஆனால் என்னை மறந்து பாஞ்சாலம் குறிச்சிக்கு போய்விட்டாய். வீரம் ஜெயிக்கட்டும் மகனே. தமிழ் மண்ணில் வாழுகின்ற தமிழன் எவனாக இருந்தாலும் வீரத்தோடு வாழு என்று தெரிவித்தான். நீங்கள் தெரிவித்த வண்ணம் தெரிவிங்கள். ஆனால் நான் தெரிவிக்கின்றேன், இந்த 1000 பொன் பரிசு எத்தனை எட்டயபுரம் எல்கையில் எத்தனை ஏழை எளியோர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனது சார்பாகவும் எனது அன்புக்குரிய தந்தையார் வீர பாண்டிய கட்டபொம்மனின் சார்பாகவும் தானமாக கொடுங்கள் என்று தெரிவித்து அன்று கெடுத்த பேக்குதிரைதான் நான் இறுதி கட்ட வரைக்கும் எனக்கு கால தெய்வமாக நின்றது இந்த பேக்குதிரை. 6000 மைலுக்கு அப்பால் இருந்து வந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் கொடிய சண்டாளன் எனது அன்புக்குரிய தந்தையார்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமத்திரையை தந்திரமாக அழைத்து சென்றார். ராமநாத வர சொல்லி சிவகங்கைக்கு சென்று விடுவான், சிவகங்கை வர சொல்லி கமுதி சென்று விடுவான், கமுதி வர சொல்லி கடைசியாக ராமநாதபுரம் எழுகோண பங்களாவில் மீட்டிங் நடத்தி வரி என்று கேட்க என் தந்தையார் கொடுக்க மறுக்க அடுத்தான் கொடிய சண்டாளன் எனது தந்தையார்கள் எழுகோண பங்களாவில் செய்தியை அறிந்தேன். புலியென சீறினேன். பொட்டி வீரன் சட்டி வீரன் இருவர்கள் அரண்மனை முன்புறமாக வைத்துக் கொண்டு எனது ஆரோக்கிய நண்பன் முத்துக்கற்பனை வீர தேவேந்திர குலத்தில் பிறக்கப்பட்ட முத்துக்கற்பனை அழைத்துக் கொண்டு சென்றேன் ராமநாதபுரம். கூரியூர் கம்மாயில் குதிரையை நிறுத்திவிட்டு அங்கிருந்து மார்வேஷத்தில் ராமநாதபுரம் உள்ளே நுழைந்தோம். எழுகோண பங்களாவை உற்று பார்த்தேன். எனது அன்புக்குரிய தந்தையார்கள் 3 நாள் பசியோடு ஆழ்ந்திருந்தார்கள். தந்தையே என்றேன். மகன் சுந்தரலிங்கம் வந்துவிட்டான், நமக்கு விடுதலை கிடைத்து விடும் என்று விரைந்து வந்தார்கள். தந்தையை சற்று பொறுங்கள், தாங்களை இக்கதிக்கு ஆளாக்கிய கொடிய சண்டாளன் எங்கு இருக்கிறார் என்று கேட்டேன். அரண்மனையின் பின்புறமாக அமர்ந்திருக்கின்றான் என்று தெரிவித்தார். சென்றேன் என்று சமயக்காரனாக அண்டாவில் இருந்த கரிகள் அனைத்தும் உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு எனது ஆரோக்கிய நண்பன் முத்துக்கற்பனை கொல்ல வாசலுக்கு செல்லுகின்றேன். கண் அசைவில் கொல்ல வாசலை மூடுகின்றேன். அது வெறும் கொல்ல வாசல் அடைக்க அந்த கொடிய சண்டாளர்களை 32 பேரை துடிக்க துடிக்க சரமாரியாக வெட்டி வீழ்த்தினேன். செய்தியினை அறிந்த கிளார்க்கு என்பன் விரைந்து வர அவன் தலையை கொய்தேன். சாக்சந்துரை காலடியில் விழுந்தன. சாக்சந்துரை விரைந்து வர அவன் வலது கையை வெட்டி வீழ்த்தினேன். சென்றேன் எழுகோண பங்களாவுக்கு எட்டி உதைத்தேன். இரும்பு கேட்டேன், சுக்கு நூறாக நொறுங்கியது. மீட்டினேன் தந்தையர்களை, ஏற்றினேன் ரதத்தில் சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. எனது அன்புக்குரிய தந்தையர்கள் அளித்ததாக செய்தி என அறிந்தேன். என் தந்தையர்களை சந்தித்து மற்றது வருகிறேன்.
ம்.
குதிரை காலடிகள் குத்த வச்சிருப்ப குங்குமப்பட்டு காரி.
குதிரை காலடியில் குத்த வச்சிருப்பாள் குங்கும பொட்டுக்காரி.
குதிரை காலடிகள் குத்த வச்சிருப்ப குங்கும பொட்டுக்காரி. அவ குங்கும பொட்டுக்காரி, அவ மஞ்ச புடவை கட்டி மக்களை காப்பா மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி.
அவன் மஞ்ச புடக வெட்டி மகிமை இருப்பாள் மடப்புறத்து காளி, தாயே மடப்புறத்து காளி.
ஆயிரம் கண் கொண்டு அகிலத்தை காப்பா அன்பு கொண்ட காளி.
ஆயிரம் கண் கொண்டு அகிலத்தை காப்பா அன்பு கொண்ட காளி.
ஆயிரம் கண் கொண்டு அகிலத்தை காப்பா அன்பு கொண்ட காளி. அவ அன்பு கொண்ட காளி. அங்கு அடிவரு மக்களே அன்போடு அதரு மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி.
அவ ஆடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கு கொடுப்பா மடப்புறத்து காளி, தாயே மடப்புறத்து காளி.
குதிரை காலடிகள் குத்த வச்சிருப்ப குங்கும பொட்டுக்காரி.
தாயே குங்கும போட்டு
குங்கும பொட்டுக்காரி. அவ மஞ்ச புடவை கட்டி மக்களை காப்பா மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி. ஆத்துக்கு வடபுறம் அமர்ந்து இருக்க அன்பு கொண்ட காளி.
ஆத்துக்கு வடபுற அமர்ந்திருப்பாள் அன்பு கொண்ட காளி.
ஆத்துக்கு வடபுறம் அமர்ந்து இருக்க அன்பு கொண்ட காளி. அவ அன்பு கொண்ட காளி. அந்த ஐயனாரு துணை கொண்டு அருள்வாக்கு தருவா மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி.
இந்த அகிலமலை போட்டு மடி அமர்ந்திருப்பாள் மடப்புறத்து காளி, தாயே மடப்புறத்து காளி.
குதிரை காலடிகள் குத்த வச்சிருப்ப குங்கும பொட்டுக்காரி. அவ குங்கும பொட்டுக்காரி. அவ மஞ்ச புடவை கட்டி மக்களை காப்பா மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி. அவ மடப்புறத்து காளி.